Hi hello friends, வணக்கம். நானும் என் தம்பியும் சென்னையில் முக்கியமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? VR mall தான் வந்திருக்கோம். அண்ணா நகருக்கு திருமங்கலம் நடுவில் இருக்கிறது தான் அந்த VR mall. சென்னையில் one of the biggest screen தான் இப்போ நான் பார்க்க போகிறேன் இந்த VR மாலில். நீங்கள் ஏன் மூலியமாக இந்த VR மாலை சுற்றி பாருங்கள். நானும் காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லி உள்ளே போயிட்டு மாலை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். நீங்கள் ஆன் டைம் வ்ளாகில் போகிற எல்லா வீடியோஸும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் VR மாலை பார்ப்போம்.
உள்ளே வந்தோன்னே பிரம்மாண்டமான பெல்லு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா ஷாப்பும் க்ளோஸில் தாங்க இருக்கும். ஏன்னா நான் மார்னிங் ஷோ படம் பார்க்க வந்திருக்கேன் சண்டே காலைல ஏழு மணிக்கு. அதனால் வந்து எல்லா ஷாப்பும் க்ளோஸில் வச்சுருப்பாங்க. ஓப்பனில் எந்த கடையும் இருக்காது இப்போதைக்கு. இப்போது இந்த சுற்றி VR mall பாருங்களேன், நிறைய கடைகள்லாம் இருக்கும். பட் எல்லா கடையும் இப்போ க்ளோஸில் இருக்குது. இதே நீங்கள் பத்து பத்தரைக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம கூட்டமாக இருக்குங்க, செம்ம ரஷ்ஷாக இருக்கும். எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருப்பாங்க, சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க. கடைங்கள்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ இவ்வளோ காலியாக இருக்குது பாருங்களேன். இந்த VR மாலில் PVR cinemas கிட்ட மட்டும் தான் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஏன்னா மார்னிங் ஏழு மணி ஷோ வந்து இருக்கிற எல்லா படமும் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் முக்கால்வாசி ஃபுல் ஆகிடும். அதனால கூட்டம் இங்கே மட்டும்தான் இருக்கும். இதே நீங்கள் morning ten o'clock ten thirty மேலே போனீங்கன்னா மாலே ஃபுல் ஆகிடும், செம கூட்டமாக இருக்கும். இங்கே மட்டும் மார்னிங்னால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், ஸ்க்ரீன் கிட்ட மட்டும்தான். இந்த PVR சினிமாஸில் அந்த லைட்டிங் செட்டப்பே பார்க்க செம்ம அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ் வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் டிக்கெட் கவுண்டருங்க. நீங்கள் உள்ள என்ட்ரி ஆனோன்னா ஒரு பிக் ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்க்ரீனில் வந்து ஏகப்பட்ட ஆட்ஸ்லாம் போகும், பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த பிரம்மாண்டமான ஸ்க்ரீன் பார்க்குறப்போ வாவ் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த PVR சினிமாஸில் வந்து மொத்தம் பத்து ஸ்க்ரீன் இருக்குங்க. இங்கே ஸ்க்ரீன் நேம் வந்து ஆடின்னு சொல்லுவாங்க. ஆடி ஒன் டு ஆடி டென் சொல்லிட்டு பத்து ஸ்க்ரீன் இருக்குங்க மொத்தமாக இங்கே.
நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி சென்னையில் one of the biggest screen தாங்க போக போகிறேன். R D one screen one P X L screen தாங்க இப்போ நான் போக போகிறேன். உள்ளே போயிட்டு காட்டுறேன் பாருங்கள் பிக்கெஸ்ட் ஸ்க்ரீனை. பாப்கார்ன் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும் இங்கே. மீடியம் வந்து ஃபோர் டுவெண்ட்டி, ரெகுலர் வந்து த்ரீ டுவெண்ட்டிங்க இங்கே. பாப்கார்ன் மட்டும் இல்லை, எது வாங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும் ரேட்ஸ் எல்லாமே இங்கே. நான் புக் பண்ணிக்கிற ஸ்க்ரீன் தான் வந்து பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீன் ஆர்டி ஒன் சொல்லுவாங்க. சென்னையில் one of the biggest screen தான் இந்த பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீன். இது வந்து விஆர் மாலில் பிவிஆர் சினிமாஸில் இருக்குது. நான் உள்ளே போயிட்டு பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீன் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். அங்கே பாருங்க, அந்த பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீன் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குங்க. அந்த கீழே தரையோட ஸ்க்ரீன் ஒட்டி இருக்கு பாருங்களேன், அதாங்க ஹைலைட்டு. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. சென்னையில் மொத்தம் நாலு ஸ்க்ரீன் தான் இருக்குது. ஒன் ஆஃப் the screen தான் இந்த பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீன். இந்த ஸ்க்ரீன் பார்க்க நிஜமே சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு பெரிய ஆடிட்டோரியம்ங்க. நானூற்றி ஐம்பது பேர் ஃபோர் ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு வந்து படம் பார்க்கலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து படம் பார்க்கலாங்க பாருங்கள். அங்கே கிரவுண்ட்லேருந்து ஃபுல் ஸ்க்ரீன் அந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறது ஸ்க்ரீனு. நீங்கள் சென்டரில் உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக அமைங்க எல்லாருக்கும் படம் பார்க்குறவங்களுக்கு. நீங்கள் யாரெல்லாம் பிஎக்ஸ்எல் பிக் ஸ்க்ரீனில் படம் பார்த்துருந்தீங்களோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். இந்த பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீனில் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து படம் பார்த்தா கூட கிட்ட உட்காந்து பார்க்குற மாதிரி தெரியாதுங்க. அவ்வளோ அழகாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க இங்கே. அங்கே பாருங்கள், இந்த பிக் ஸ்க்ரீனில் ஆடு போயிட்டுருக்கு. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல அந்த ஃபுல் ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ. அந்த லெக் ஸ்பேஸும் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக உட்காந்து படம் பார்க்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அப்புறமா சீட்டும் பாருங்கள், நல்லா புஷ் பேக் பண்ணி ஃப்ரீயாக உட்காந்து படம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கே டாப்பில் வந்து பிஎக்ஸ்எல் சொல்லிட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக லைட்டிங் எஃபெக்டோட பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதாங்க ஹைலைட்டே. இந்த ஸ்க்ரீனை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுத்துருப்பாங்க, பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த பிவிஆரில் மொத்தம் பத்து ஸ்க்ரீன் இருக்குங்க. இந்த பத்து ஸ்க்ரீன்ல இந்த ஒரு ஸ்க்ரீன் பிஎக்ஸ்எல் ஸ்க்ரீன் மட்டும்தான். முன்னாடி வெயிட்டிங் ஹால் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க வித் சோஃபா செட்டப்போட. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பிஎக்ஸ்எல் பிக் ஸ்க்ரீன் பக்கத்தில் ஆடி டூ ஆடி த்ரீன்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்க்ரீன் இருக்கும். இங்கேயும் மூவிஸ்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ நான் ஜஸ்ட் காட்டுறது வந்து ஆடி டூ என்ட்ரன்ஸ் தான், சின்ன ஸ்க்ரீன் என்ட்ரன்ஸ் தான் ஆக்சுவலாக. இது உள்ளே போக முடியாது, ஏன்னா படம் போயிட்டு இருக்கு.
நாங்கள் இப்போது படம் பார்த்தாச்சு. இப்போ வெளில வந்துட்டுருக்கோம். நாங்கள் இப்போது இந்த விஆர் மாலில் இந்த ஃபுட் கோர்ட்டில் ஏதாச்சும் லஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருக்கோம். நல்லா ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இங்கே வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு ரேட் கம்மியாக ட்ரை பண்ணி பார்ப்போம், வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி கடை தேடிட்டு இருக்கோம். வாங்க ஒரு கடை தேடிட்டு ஏதாச்சும் கடையில் போய்ட்டு பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். அங்கே பாருங்கள், அஞ்சப்பர் செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சங்கீதா பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்குங்க. இங்கே வெஜ்லாம் வாங்கி சாப்பிட்ணுன்னா அழகாக வாங்கி சாப்பிட்லாம் இங்கே சங்கீதாவில். நீங்கள் சைனீஸ் ஃபுட் சாப்பிட்ணுன்னா அதோட கடைங்க இருக்குது. சைனீஸ் ஃபுட் ஷாப்பும் இங்கே இருக்குது. இங்கே டெசர்ட் ஷாப் இருக்குங்க. நீங்கள் ஸ்பைசி ஏதாவது சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் ஐஸ்கிரீமோ கேக்கோ சாப்பிட்டா அப்படியே சூப்பராக இருக்கும் போல். அதுக்கு பக்கத்தில் புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பாஸ்டா பீஸான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கேயே வந்து மதுரை ஜிகர்தண்டா வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பர்கர் கிங் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் KFC இருக்குது. நாங்கள் KFCயில் போயிட்டு சிக்கன் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரேட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துட்டு ஓகே நான் வாங்கலான்னு இருக்கோம். நான் வந்து சிக்கன் வாங்கியாச்சுங்க இந்த KFCயில். என் தம்பி பிரியாணி கடை தேடிட்டு இருக்கான், நல்லா பிரியாணி வாங்குறதுக்கு. காட்டுற பாருங்க இப்போ. என் தம்பி சுல்தான்ஸ் பிரியாணி இருந்தால் பிரியாணி வாங்கியிருக்காரு. என்ன பிரியாணி வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். சுல்தான்ஸ் பிரியாணிலேருந்து Chickenbiriyani வாங்கியிருக்காங்க. அங்கே பாருங்க, Chickenbiriyani, ரைத்தா, கத்திரிக்காய், அப்புறமா வந்து ஸ்வீட் தந்திருக்காங்க. மூணு பீஸ் சிக்கன் பீஸ் தந்திருக்காங்க. அப்புறமா பெப்சி, ஒரு நல்ல காம்போ எக்ஸ்ட்ரா இது. இதை பார்த்தோன்னே பசிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ நம்ம KFC chicken பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, KFCயில் வாங்கினா பக்கெட் கிறிஸ்பி சிக்கனுங்க. ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் வந்திருப்பாங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. இதே ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இது மாதிரி விஆர் மாலில் நான்வெஜ்ஜில் வாங்கி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த சுட சுட Chickenbiriyani அழகாக சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. அந்த சிக்கன் பீஸ் அழகாக எடுத்து அந்த சிக்கன் பீஸு அப்புறமா அந்த பிரியாணி அப்புறமா கொடுத்திருந்த ரைட்டா அப்படியே மூணு அழகாக எடுத்து அழைக்கிறது பழைக்க தம்பி சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க பாருங்க டேஸ்ட்டு. நிஜமாக சொல்கிறேங்க, செம்ம ஸ்பைசியாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு சுட சுட. அப்புறமா அந்த ஃப்ரை பண்ண சிக்கன் பீஸ் அழகாக சாப்பிட்டு பார்ப்போம். பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த சிக்கன் பீஸ் அழகாக சாப்பிட்டு பார்த்தா வாவ், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒருத்தங்க சிக்கன் பீஸு. டோட்டலாக இந்த பிரியாணி காம்போ வந்து ஒருத்தங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த விஆர் மாலில்.
அப்புறமா K F C வாங்கினா பக்கெட் ஃப்ரைடு கிறிஸ்பி சிக்கனுங்க. அங்கே பாருங்க, சிக்கன் பீஸ் பார்க்க அவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது. இந்த K F C chicken try பண்ணி பார்ப்போம் வாங்க. அந்த சிக்கன் பீஸை ஒரு பைட் சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாதுங்க டேஸ்ட்டு. அபவ் ஆவரேஜ் தாங்க இந்த K F C chicken. இங்கே பாருங்க, நான் வந்து மார்னிங் காலையில் வரப்போ எல்லா கடை க்ளோஸாக இருந்து எவ்வளோ காலியாக இருந்துச்சு மால். இப்போ பாருங்க, எல்லா ஷாப் ஓப்பன் ஆகிட்டு சும்மா கலகலன்னு இருக்குது. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்க. இதாங்க டிஃப்ரென்ஸு. பத்து பத்தரை மேலே போனால் செம கூட்டமாக இருக்குங்க. இதே ஃப்ளோரில் இப்போ பூரிக்கா ஷோரூம் வச்சிருக்காங்க. கலர்ஸ்லாம் பாருங்க மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு இருந்துச்சு, இப்போ க்ரீன் ஆக்கிட்டாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ரிலையன்ஸ் ஷோரூம் வச்சிருக்காங்க அதே ஃப்ளோரில். இப்போ நீங்கள் பார்க்க போது மசாஜ் சீட்டருங்க. இது வந்து ஜெயிலர் டூ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் வர ஞாபகம் இருக்கா? இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மேக்ஸ் ஷோரூம் வந்து எல்லா ஃப்ளோர்லேயும் இருக்குங்க. ஒரு பிராண்டட் ட்ரெஸ் ஷோரூம் ஆக்சுவலாக இது. அதுக்கு பக்கத்துல அமெரிக்கன் டூரிஸ்ட் ஒரு பேக் ஷாப் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஷாப் விஐபி லக்கேஜ் ஷாப் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டேக்கோ பெல்லையும் எல்லாமே நல்லா இருக்கும் அங்கே சாப்பிட்றதுக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுங்க இங்கே. நீங்கள் யாராச்சும் டேக்கோ பெல் வந்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஷாப் தான் வீடியோ கேம்ஸ்க்கான எல்லா ப்ராடக்ட்டும், அப்புறமா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட், கம்ப்யூட்டருக்கான எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்கே சேல்ஸ் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஷாப்பு. அப்படியே நீங்கள் திரும்பினீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து மொபைல்ஸ் அண்ட் லேப்டாப் ஷோரூம்ஸ்லாம் இங்கே இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து சூப்பரில் ஒரே சைடில் எல்லா பிராண்டட் ஷோரூம்லாம் ஒன்றா பார்க்குறது. அங்கே பாருங்கள், டெல் ஷோரூம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து எம்ஐ ஷோரூம் இருக்குது. ஏசர் ஷோரூம் பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பக்கத்துலேயே வந்து ஹெச்பி வேர்ல்ட் ஷோரூம் இருக்குது. லேப்டாப் ஷோரூம் இருக்குது. சூப்பர்லாங்க, பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் லெனோவோ இருக்குது. இப்போ பாருங்கள், மெட்ராஸ் மாப்பிள்ளை சொல்லி ஒரு புது ரெஸ்டாரண்ட் ஒன்று பார்த்தேன். பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரெஸ்டாரண்ட் பாருங்களேன், இது கிராமத்தில் இருக்க வீடு மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. செட்டப்பே பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே மெட்ராஸ் மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் ஐபேக்கா ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பீஸா ஹட் இருக்குங்க. நீங்கள் யாரெல்லாம் மால் போய் சுற்றி பார்த்துட்டு எதுவும் வாங்காமல் சுற்றி மட்டும் பார்த்துட்டு வருவாங்கன்றவங்க மறக்காமல் அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற டைம் ஜோன் வந்து ஒரு ப்ளே ஏரியா பாருங்க. சின்ன பசங்க கூட்டிகிட்டு போனால் செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு செம்ம டைம் பாஸான இடங்க ஆக்சுவலாக இது.
அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சென்டர் ஆஃப் மாலில் வச்சுருக்காங்க. ஸோ அட்ராக்டிவாக இருக்குது. நீங்கள் சென்னையில் எந்த மால் ரொம்ப பிடிக்கும், எந்த மால் விரும்பி சுற்றி பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் அந்த மால் நேம் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில். இப்போ நீங்கள் பார்க்குற ஷாப்ஸ் எல்லாமே லேடிஸ்க்கு சேல்ஸ் பண்ணுற ஒரு காஸ்மெட்டிக் ஷாப் தாங்க. பக்கத்தில் பக்கத்தில் விஆர் மாலில் வச்சுருக்காங்க. இப்போது நான் இந்த சைடு ஃபுல்லாக காட்டுறது எல்லாமே வந்து ஃபுல்லாக பிராண்டட் ஷாப் தாங்க. கலர் ப்ளஸ், பீட்டர் இங்கிலாந்து சொல்லிட்டு ஃபுல்லாக பிராண்டட் ஷோரூம் ஷாப் தான் பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே வச்சுருப்பாங்க இந்த விஆர் மால். அப்படியே காட்டுற பாருங்க ஒன்று ஒன்றா உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆலன் சோலி. அதுக்கு பக்கத்து இன்னொரு பிராண்டுக்கும் பாருங்கள், ஃப்ளையிங் மிஷின். ஸோ எல்லாம் பிராண்டட் ஷாப் தான் பக்கத்தில் அப்படியே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போ நீங்கள் பார்க்க இந்த ஷாங்காய் டைம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் வந்து சாப்பிட்ருக்கேன் ஒரு நாள். அந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரம் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் யாராச்சும் மாலில் ஏதாச்சும் ஒரு மாலில் ப்ராடக்ட்டு இல்லைனா ட்ரெஸ்ஸஸில் வாங்கியிருக்கீங்களா? அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கும் மால் உள்ள வாங்குறதுக்கும் கண்டிப்பாக ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த ரேட் டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள் முடிஞ்சா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பேட்டா ஷோரூமுங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து branded shoes and chappal sales பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே லைனாக காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பாருங்க, பக்கத்துல ஸ்கெச்சஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பிராண்டட் ஷோரூம் இருக்குது, ஷூ ஷோரூம். அதுக்கு பக்கத்தில் பூமா ஷோரூம் இருக்குது, இதுவும் ஷூ ஷோரூம் தான். அதுக்கு பக்கத்தில் நைக் ஷூ ஷோரூம் இருக்குது.
இங்கே பாருங்க, இன்னொரு ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாக பிராண்டட் ட்ரெஸ் ஷோரூம் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்காங்க. வேன் ஹியூசன், லூயிஸ் ஃபிலிப்ஸு, ரேமான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பிராண்டட் ட்ரெஸ் ஷோரூம் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். பட் எல்லாமே வந்து ரேட் அதிகமாக இருக்கும் பிராண்டட் ட்ரெஸ் ஷோரூமில். ஸோ கண்டிப்பாக ரேட்ஸ் அதிகமாக இருக்கும். அதுவும் மாலில் வச்சிருக்காங்க, இன்னும் சொல்லவே தேவையில்ல, இன்னும் கூட ரேட் எல்லாமே. இதுக்கு ஆப்போசிட்டில் எம் அண்ட் எஸ் லண்டன் இன்னொரு பிராண்டட் ட்ரெஸ் ஷோரூம் வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, ஒரு மால் உள்ள எவ்வளோ பேர் நந்தி சிலை கோயிலில் இருக்கிற மாதிரி அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் யாராச்சும் இந்த விஆர் மாலில் ஷாப்பிங்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்ருந்தீங்கன்னா விஆர் மாலில், அதை கமெண்ட்டில் எந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டீங்க, நல்லா இருக்கு இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஜஸ்ட் சொல்லுங்கள். நீங்கள் யாராச்சும் இந்த விஆர் மாலில் பிவிஆர் சினிமாஸில் பிஎக்ஸ்எல் பிக் ஸ்க்ரீனில் படம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் பிஎக்ஸ்எல் பிக் ஸ்க்ரீனில் படமே பார்க்கலப்பா, சின்ன ஸ்க்ரீன் தான் பார்த்துருந்தேன்றவங்க மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல நோன்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த VR mall vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த ஷாப்பிங் மால் vlog வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய், see you.